தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்துக்கள் நடத்திய கிறிஸ்தவ புனிதரின் திருவிழா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இந்துக்கள் நடத்திய கிறிஸ்தவ புனிதரின் திருவிழா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திருநெல்வேலி மாவட்டம் வடலிவிளை திருநெல்வேலி மாவட்டம் வடலிவிளை கிராமம். இந்த கிராமத்தில் நூத்தி மூன்று ஆண்டுகள் பழமையான புனித சவேரியார் ஆலயம் உள்ளது. ஆனால் இந்த கிராமத்தில் தற்பொழுது கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் யாரும் கிடையாது. ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலமாக இங்கு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் யாரும் இந்த ஊரில் கிடையாது. இந்து மக்களே இந்த ஆலயத்தை பராமரித்து வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா நடந்தது. தினந்தோறும் திருப்பலி ஜெபமாலை நடைபெற்றது. பத்தாவது நாளான நேற்றைய தினம் சப்பரபவனி நடைபெற்றது. புனித சவேரியாரின் சுரூபம் தாங்கிய சப்பரம் ஊர்வலமாக வந்தது. அம்மன் கோயில், ஐயா கோயில் ஆகிய இரண்டு கோயில்களிலும் இந்துக்கள் கூடி நின்று சப்பரத்தை நிறுத்தி மாலை அணிவித்து வழிபாடு செய்தனர். உப்பு, மிளகு, ரோஜாப்பூ ஆகியவை வாங்கி புனித சவேரியார் சுரூபம் முன் வைத்து வழிபட்டனர். இந்து மக்கள் ஒன்று கூடி புனித சவேரியாருக்கு திருவிழா எடுத்தது ஒரு சிறப்பான ஒரு பார்வையாக பார்க்கப்படுகிறது. அந்த ஊரில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் யாரும் இல்லை. கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் யாரும் இல்லாத அந்த ஊரில் உள்ள அந்த கோயிலில் புனிதருக்கு இந்துக்கள் திருவிழா எடுத்தது, அதுவும் குறிப்பாக கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக புனித சவேரியாருக்கு திருவிழா நடத்துவது பாராட்டப்படத்தக்கது. இது மத நல்லிணக்கத்தை வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது.